TNPSC study circle Kanchipuram போட்டித் தேர்வாளர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு காற்றாலை மின்சாரம். இந்த காற்றாலை மின்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது காற்றாலை மின்சாரம் வாய்ப்புள்ள இடங்கள் எப்படின்னு பார்க்கும்போது கடற்கரைகள், கிழக்கு கடற்கரை, மேற்கு கடற்கரை, அந்த மாதிரியான கடற்கரை பகுதிகளில் காற்றாலை மின்சாரம் அமைப்பதற்கான, காற்றாலை பண்ணைகள் அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த இடங்களில் காற்றாலை பண்ணைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த காற்றாலை மின்சாரத்தை தயாரிப்பதில் உலக அளவில் இந்தியா நான்காவது மிகப்பெரிய நாடு. இந்தியா காற்றாலை மின்சாரம் தயாரிப்பதில் நான்காவது மிகப்பெரிய நாடு இந்தியா. அதே நேரத்தில் 2025 ஜூன் மாதத்தில் இந்த காற்றாலை மின்சாரத்தை இந்தியா தயாரிக்கக்கூடிய திறன் எவ்வளோ பெற்றிருக்குன்னா 51,000 மெகாவாட் மின்திறனை பெற்றிருக்கு. 51,000 மெகாவாட் மின்சாரத்தை காற்றாலைகள் மூலம் உற்பத்தி செய்ய முடியும். அதாவது ஒரு மணி நேரத்தில் அது நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உற்பத்தி பண்ணி சேமித்து வச்சுக்குவோம். அப்போது அந்த 51,000 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னா அது மொத்த மின் உற்பத்தியில் 10.6% மின்சாரத்தை காற்றாலை மூலம் நம்மளுக்கு கிடைக்குது. காற்றாலை மூலம் கிடைக்கக்கூடிய மின்சாரத்துடைய அளவு 10.6. மொத்த மின்சாரத்தில் அனல் மின்சாரம் 51%, சூரிய சக்தி மின்சாரம் 23%, நீர்மின் திட்டங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் 11.3%, இந்த காற்று மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் 10.6%. அப்படி அது 51,000 மெகாவாடு மின்சாரத்தை அது உற்பத்தி பண்ணுறாங்க. இதில் உலகிலே நான்காவது பெரிய நாடு இந்தியா. இந்தியா இந்த எனர்ஜி எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, கொள்கை, இந்தியாவுடைய கொள்கை, காற்றாலை கொள்கை என்ன சொல்லுதுன்னா 2029-30ஆம் ஆண்டில் இப்போ இருக்கிற 51,000 மெகாவாட் மின்சாரம் 1 லட்சம் மின்சாரமாக, 1 லட்சம் மெகாவாட் மின்சாரமாக அதை மாற்றணும், உயர்த்தணும் அப்படின்னு ஒரு கொள்கையை நிர்ணயிச்சுக்கிறாங்க. அப்போனா என்னென்னா காற்றாலை பண்ணைகள் அதிகமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காற்றாலை மூலம் தயாரிக்கப்படக்கூடிய மின்சாரம் எந்த காலத்தில் அதிகமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் தான் அதிகமான காற்றாலை மின்சாரம் தயாரிக்க முடியும். தென்மேற்கு பருவ மழை காற்று காலம் எப்போனா ஜூன் டு செப்டம்பர். ஆனால் மே மாதத்துலேருந்தே காற்றாலை மின்சாரம் தயாரிக்க நிறைய மே டு செப்டம்பர் வரையும் மிக அதிகமான வாய்ப்புள்ள காலங்கள். ஏறக்குறைய மொத்த காற்றாலை மின்சாரம் தயாரிக்கிற மொத்த மின்சாரத்தில் 70% மின்சாரம் அந்த மேலேருந்து செப்டம்பருக்குள்ளே தயாரிக்கக்கூடிய மின்சாரம் தான். மிச்சம் 30% மின்சாரம் தான் பிற மாதங்களில் தயாரிக்கக்கூடிய மின்சாரமாக இருக்குது. இதில் எந்த நேரத்தில் காற்றாலை மின்சாரம் தயாரிக்க உகந்த நேரம் எதுன்னு பார்க்கும்போது இரவு தான். இரவில் தான் வந்து ஒரு நாளையில் வந்து இரவில் 60% மின்சாரம் வந்து இரவில் தயாரிக்கப்பட்டது. அதனால் இரவு நேரம் வந்து காற்றாலை மின்சாரம் தயாரிக்க மிகவும் பயனுள்ளது அப்படின்றாங்க. இதே நேரத்தில் தனியார் காற்றாலை பண்ணை அமைப்பதற்கு 100% அந்நிய நேரடி முதலீடு இதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. காற்றாலை மின்சாரம் அதிகமாக தயாரிக்கக்கூடிய மாநிலங்கள் எது எதுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு குஜராத். இந்தியாவிலேயே அதிகமாக காற்றாலை மின்சாரம் தயாரிக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தா குஜராத். ரெண்டாவது வந்து தமிழ்நாடு, மூணாவது வந்து மத்திய பிரதேசம். ஸோ இந்த வந்து மூணு மாநிலங்களை வந்து, அதாவது குஜராத்து, தமிழ்நாடு, மத்திய பிரதேசம் மூணு மாநிலங்களும் அதிகமான காற்றாலை மின்சாரத்தை தயாரிக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இது மட்டும் இல்லாமல் 1900 முதல்ல காற்றாலை மின்சாரம் எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1985 குஜராத்தில் வேரா அப்படின்னு ஒரு காற்றாலை பண்ணையை முதல் காற்றாலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தான் வேறான்ற ஒரு இடத்துல தான் முதல் காற்றாலை பண்ணையை ஆரம்பிக்கிறாங்க 1985. 86இல் மகாராஷ்டிரா ரத்னகிரி இடத்துலையும், குஜராத்தில் ஓகான்ற இடத்துலையும், தமிழ்நாட்டில் திருநெல்வேலி என்ற இடத்துலையும் காற்றாலை பண்ணைகளை அமைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் இந்த ஆரல்வாய் மொழி அப்படி கணவாயிலையும், கயத்தாறு, முப்பந்தல் இந்த மாதிரியான இடங்கள்லையும் காற்றாலை பண்ணைகளை தொடங்குறாங்க. 1986இல் தான் தொடங்குறாங்க. அதுலேருந்து காற்றாலையுடைய பயன்பாடு வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து மொத்த மின் உற்பத்தியில் 10.6% வந்து காற்றாலை மூலம் உற்பத்தி செய்யப்படக்கூடிய மின்சாரமாக இருக்குது அப்படின்றாங்க. இதுதான் வந்து இந்த காற்றாலை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய முக்கியமான காற்றாலை எங்கெங்கே இருக்குது அப்படின்னா இந்திய லெவலில் பார்க்கும்போது ரத்னகிரி மகாராஷ்டிராவில் இருக்குது, அதாவது ஓகா இன்னும் குஜராத்லேயே இருக்குது, அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் தமிழ்நாடு, இந்த இடங்கள்லாம் முக்கியமான காற்றாலை பண்ணைகள் இருக்குது. அதே நேரத்தில் இதுக்கு வந்து உகந்த காலம் எதுன்னு பார்த்தா தென்மேற்கு பருவமழை காலம் தான் உகந்த காலம். எந்த ஒரு நாளில் எப்போ வந்து காற்றாலை மின்சாரம் தயாரிக்க உகந்ததுன்னா இரவில் தான். இதில் 100% அந்நிய நேரடி முதலீடு இருக்குது அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம போட்டித் தேர்வுக்கு போதுமானதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.